ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஆல்ரெடி நிறைய சாரி கலெக்ஷன்லாம் போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டு செக் பண்ணி பாருங்கள். இல்லைங்க நாங்கள் ஆல்ரெடி கண்டினியூவாக பார்க்குறோம் சொன்னவங்க கண்டினியூவாக நீங்கள் வீடியோ பாருங்கள். இன்றைக்கி எந்த மாதிரி சாரி கலெக்ஷன் சொல்லி பார்க்கலாம். இப்போ எல்லாம் முகூர்த்த கலெக்ஷனால் பார்த்தீங்களா டிஃப்ரெண்ட்டான பட்டு கலெக்ஷன் நிறையா வந்திருக்கு. இங்கே அடுக்கி வச்சுருக்காங்களே, இது எல்லாமே பட்டு தாங்க. இந்த மாதிரி பட்டு சேலை அவங்ககிட்ட இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸ் தெரியப்படுத்துங்க. இந்த பட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கு பாலிஸ்டர் பட்டு. இது எல்லாமே ரேட் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபோர்ட்டி நைன், நானூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு இவ்வளோ அழகான கலர்ஃபுல்லான பட்டு சாரி உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது, இங்கே தான் கிடைக்கும். எப்பயும் சொன்ன மாதிரி தீபாவளினாலும் திருவிழானாலும் திருமணம்னாலும் சொல்லுவோம், பொங்கல்னாலும் சரி, கிறிஸ்மஸ்னாலும் சரி, ரம்ஜான்னாலும் சரி, அந்தந்த டயத்துக்கு ஏற்ற கலெக்ஷன் இங்கே வந்துடும். இதெல்லாம் முகூர்த்த கலெக்ஷனால் வந்த பட்டு சாரீஸ் தான் எல்லாம். இங்கே பார்த்தீங்களா ஃபைவ் கலர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் பாலிஸ்டர் பட்டுன்னு போட்டிருந்தாங்க. இங்கே இங்கேருந்து எடுத்து வந்து அடுக்கி வைக்கிறாங்க. பண்டல் பண்டலாக இருப்பாருங்க. இந்தா இந்தா இங்கேருந்து எடுத்து வந்து அடுக்கி வைக்கிறதெல்லாம் நிறைய இருக்குது. இதில் தான் நாங்கள் பார்த்தோம் என்ன நேம் போட்டுன்னு சொல்லிட்டு எங்கள் ஹஸ்பண்ட்டை ரீடு பண்ண சொல்லிட்டு இருந்தேன். இங்கே பாருங்கள், என்ன இதைத்தான் எடுத்துக்கொண்டு அங்கே அடுக்கி வைக்கிறாங்க போல. நாங்கள் பார்த்து தெரியல. சரி நம்ம அதை உருவி எடுத்து ரேட்டு பார்க்காட்டி என்ன சொல்லிட்டு அதை பார்த்தீங்களா ரேட்டு தெரில அதில் பார்க்குறப்ப. சரின்னு சொல்லிட்டு இதை உருவி எடுக்க வேணாம், இங்கேயே பண்டல் தானே வச்சு இதைத்தான் எடுத்தாங்க ஷிஃப்ட் பண்ணுறாங்க. அதனால் ரேட்டை பாருங்க சொல்லிட்டு இருந்தேன். அப்போ தான் பார்த்தா பாலிஸ்டர் பட்டும் போட்டுருந்துச்சு பார்த்தீங்களா. இது ஹோல்சேல் ரேட்னால தான் உங்களுக்கு இந்த ரேட்டில் கிடைக்கிது. ஆல்ரெடி வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன். ஹோல்சேல் ரேட்னால தாங்க உங்களுக்கு வந்து கம்பெனியாக இருக்கும், நல்லாயிருக்கும் மெட்டீரியலு. அந்த பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியாக கொடுக்குறாங்க உங்களுக்கு நானூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு. இந்த மாதிரி பட்டு சாரி உங்களுக்கு எங்கேயும் கிடைச்சிருக்காது. மதுரையில் நீங்கள் எங்கே பார்த்தாலும் கம்பேர் பண்ணுறப்ப இந்த சாரிக்கு ஈக்குவலாக வர்றது அவ்வளோயான கலெக்ஷனாக இருக்குது. லோ பட்ஜெட்டில் நம்மளுக்கு வர்ற மாதிரி இருக்கும், நம்ம ப்ரைஸில் வர மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். அந்த அந்த பொண்ணு தான் அடுக்கி வச்சுருந்தது. அதுவே இப்போ கையை நீட்டி நீட்டி பேசிகிட்ருக்கு. அங்கே அடுக்கி வச்சுருக்கோம்ல அதுதான் இதுன்னு சொல்லிட்டு இருந்துச்சு. அது புதுசாக வேலைக்கு ஜாயின் பண்ணிருக்கு போல், அதான் இந்த மாதிரி பேசிகிட்டு இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு இங்கே தொங்குறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபேன்சி சாரீ. இது ஃபோர் எயிட்டி ஃபைவ்லேருந்து start, four eighty five, five hundred அந்த ரேஞ்சில் இருக்கும். இந்த இப்போ பார்க்குறீங்களா அஜந்தா ப்ளூவில் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டுவெண்ட்டி, ஆக்சுவலி தௌசண்ட் பக்கம் போட்டிருப்பாங்க. நம்மளுக்கு கொடுக்குறது வந்து கம்மி பண்ணி இந்த ரேட்டு கொடுப்பாங்க. எப்பயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரேட் போட்டிருப்பாங்க. எப்பயுமே இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஆஃபர் இருந்துட்டு தான் இருக்கும். அதான் பார்த்தீங்கன்னாக்கு எல்லாம் ஆடி ஆஃபர் போடுவாங்க, அது போட மாட்டாங்க இந்த ஷாப்பில் மட்டும். எப்பயும் இந்த மாதிரி ரேட்டு போட்டு கொடுப்பாங்க, ஹோல்சேல் ரேட்டில் இருக்கும். அந்த டிஸ்கவுண்ட் சாரின்னு போடுவாங்க. ஆடி தள்ளுபடின்னு இதுனா வரையும் நானும் வீடியோ ஷூட் பண்ணிருக்கேன், அந்த மாதிரி போட்டதே இல்லை. இந்த மாதிரி கலெக்ஷன் தான் போடுவாங்க, ஃபேன்சி சாரி கலெக்ஷன் தான் போடுவாங்க.
பாருங்கள் ரேட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். இல்லை முகூர்த்தத்துக்காண்டி சாரி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதிரி கம்மி ரேட்டில் இருக்க பாலிஸ்டர் பட்டு சாரி இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணலாம். இல்லைன்னா ஆல்ரெடி இதுக்கு முதல்ல இன்னும் வந்து ரொம்ப கம்மியான ரேட்டில் போட்டிருப்பேன் சாரி, அதுவும் அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. அது வந்து நான் சொன்ன மாதிரி இந்த இதில் வில்லேஜில் இந்த மாதிரி கட்டுற மாதிரி ஒரு சீனுக்கு வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் சொல்லி இந்த பார்த்தீங்களா கோயிலுக்கெல்லாம் அந்த மாதிரி சாரி இருந்துச்சு. நல்லா கலர்ஃபுல்லாக செக்குடு மாடலில் அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி மாடல் கேட்டால் இந்த பாலிஸ்டர் மாடல் நிறைய colours and saree with blouse இருக்கும். இங்கே ஃபுல்லாக அந்த சாரீஸ் தான் வச்சுருக்காங்க. ஃபேன்சி சாரீ ப்ளஸ் பாலிஸ்டர் பட்டு. யாராவது சாட்டர்டே போனீங்க ஷாப்பிங் பண்ணீங்கன்னு சொல்லி கமெண்ட்ஸ் தெரியப்படுத்துங்க. இங்கே குட்டீஸ்லேருந்து பெரியவங்க முடிய எல்லாத்துக்கான கலெக்ஷன் இருக்குது. ஷார்ட்ஸில் வந்து நான் டாப்ஸு, சுடிதார் கலெக்ஷன் இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் நிறையா போடுவேன். குட்டீஸுக்கான ட்ரெஸ் எல்லாம் நம்ம பெருசாக போடுற வீடியோ எல்லாமே லென்த்தாக இருக்குன்னு சாரீ கலெக்ஷன் தான் போடுறோம். இன்றைக்கி பாருங்கள் எத்தனை வகை சாரின்னு சொல்லிட்டு இந்த செக்ஷனில் தான் இருக்குது. இந்த பட்டு பாவாடை சட்டை சொல்லுவேன், பட்டு பாவாடை தாவணி, அந்த பார்த்தா வாரணாசி சாரீ கலெக்ஷன் போடுவேன், ஃபேன்சி சாரீ கலெக்ஷன் போடுவேன், நிறைய ஒர்க் வச்ச சாரீ, டிசைனர் சாரீலாம் போடுவேன். அது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்க இந்த செக்ஷனில் தான் இருந்தார். பார்த்தீங்களா பாலிஸ்டர் பட்டு சொன்னி பார்த்து எடுத்து அடுக்கி வைக்கிறாங்க பாருங்கள். இந்த செக்ஷனில் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சம்மர் ஸ்டார்ட் ஆகிட்டனால பார்த்தீங்கன்னாக்க காட்டன் சாரீ கலெக்ஷன் நிறையா இருக்குது. செவன் செவன் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் முடிய இருக்கும். இந்த பார்த்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ரேஞ்சில் இருக்கும் இது எல்லாமே இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் தான் சொன்னேன், நம்ம எதிர்பார்க்காத மாதிரி சாரி ரேட்டில் இருக்கும். நம்மளுக்கு கூட அந்த ரேட் இருக்காது, இவங்களுக்கு அந்த ரேட்டில் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Sungudi cotton saree. Sungudi cotton saree பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் முடிய இருக்கும். இது எல்லாமே சுங்குடி காட்டன். நம்ம என்னென்ன சாரீ கட்டுமோ அந்த சாரீ எல்லாமே இந்த சுங்குடி காட்டன் மாடலில் வந்துருச்சு. இப்போ நிறைய வந்துருச்சு. இதுவும் பாருங்கள் செவன் ஹண்ட்ரட்லேருந்து போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. காட்டன் சேலை தான் ஃபுல்லாக நல்லா பட்டு சாரி மாதிரி நல்லா பார்டர் வச்சுருக்கும். டார்க் ப்ளூனா அதுக்கு நல்லா கான்ட்ராஸ்ட் கலர் ஒரு பார்டர் கொடுத்துருப்பாங்க. நல்லா அழகாக லுக்காக இருக்கும், ப்ளைனாக இருக்கும். அங்கங்கே பொட்டு மாதிரி போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி சாரி கலர்ஸ் தான் மேலேயும் தொங்க விட்டுருக்காங்க. அண்டு மோனோ காட்டன் சாரி இருக்குது பார்த்தீங்களா. மோனோ காட்டன் இதுதான் ஃபைவ் ஃபிஃப்டிலேருந்து நைன் ஃபிஃப்டி முடிய வரும். ஆல்ரெடி வீடியோவில் நான் போட்டிருக்கேன். அப்போ வந்த மாடல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய தொங்க விட்டுருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி அடுக்கி வச்சுட்டாங்க. இங்கேயும் இப்போ தொங்க விட்ருக்காங்க பார்த்தீங்களா. இந்த கலெக்ஷன் தான் இங்கே தொங்க விட்டுருக்கலாம். இந்த செக்ஷனில் இந்த மாதிரி மாடல் தான் இருக்கும். இதில் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் டிசைன் இந்த தடவை வந்திருக்கு. நான் அந்த சொன்னேன் பார்த்தீங்களா போன வீடியோலலாம் அந்த மாதிரி வந்து சமைக்க மாதிரி இருக்குங்க. அது மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இப்போ மோனோ காட்டன்லேயே வந்துருச்சு. இந்த காட்டன் பாருங்க, இதாக இருக்குது பார்த்தீங்களா, க்ரீனில் தெரியும் உங்களுக்கு.
அந்த காப்பர் மாதிரி போட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. இன்றைக்கி சாரி கலெக்ஷன்லாம் பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னு சொன்னீங்கன்னா எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் ஒரே தடவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி கலர்ஃபுல்லான வீடியோலாம் உங்களுக்கு வந்துட்டுருக்கு. இன்னும் நிறையா ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய பியூட்டி டிப்ஸ் இருக்குது, ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ இருக்கும். அதனால் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.